எம்ஜிஆருடைய இந்த திறமைகளை ranjan வந்து பார்க்குறாரு. அவரால் பொறுத்துக்க முடியல. படப்பிடிப்புன்னு கூட பார்க்காம சண்டை காட்சிகளில் நடிக்கிறதுக்கு பதிலாக உண்மையிலேயே எம்ஜிஆரை தாக்க ஆரம்பிக்கிறாரு. தாக்கப்பட்ட எம்ஜிஆர் கதாநாயகன் ranjan மேல இயக்குனர்கிட்ட போய் புகார் பண்றாரு. ஆனா அன்னைக்கு ranjan வந்து சூப்பர் ஸ்டாராக இருந்ததுனால திரையுலகம் அவருக்கு ஆதரவாக பேசியது. வருத்தமா இருந்த எம்ஜிஆரை எம்ஜிஆருடைய நண்பர் ஒருத்தர் சமாதானப்படுத்தினதோட அந்த பிரச்சனையும் தீர்த்து வச்சு அந்த படத்துல நடிக்க வச்சு அன்னைக்கு எம்ஜிஆருடைய சினிமா வாழ்க்கையை காப்பாத்தினாருன்னு சொல்லலாம். அன்னைக்கு தன்னுடைய கலை உலக வாழ்க்கையை காப்பாத்தின அந்த ஸ்டென்ட் நடிகரை உண்மையான ஒரு நண்பராக எம்ஜிஆர் ஏத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வாழ்நாளினுடைய இறுதி வரைக்கும் அவருக்கு பல நன்மைகள் செய்கிறார். அன்னைக்கு உச்சத்தில் சூப்பர் ஸ்டாராக இருந்த ranjan ஏன் வந்து எம்ஜிஆரை ஷூட்டிங்ல உண்மையிலே தாக்கினார்? அப்ப எம்ஜிஆரை காப்பாற்றிய அந்த நண்பர் யார்? இந்த சம்பவம் எப்படி நடந்தது? அதை பத்தி தான் பார்க்க போறோம். 1936வது வருஷம் எம்ஜிஆர் சினிமா துறைக்குள்ள வந்து முதல் படத்துல நடிக்கிறார். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் எம்ஜிஆருக்கு வந்து பெரிய வெளிச்சம் இல்லை. சாதாரண கதாபாத்திரங்களை நடித்து ரொம்ப சிரமப்பட்டு சினிமாவில் வந்து வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறார். இதுக்கப்புறம் 5 வருஷம் கழித்து 1941 தான் எம்ஜிஆருக்கு வந்து பேர் சொல்கிற மாதிரி ஒரு கதாபாத்திரம் அப்படிங்கிறது கிடைக்குது. தியாகராஜ பாகவதர் நடித்த அசோக் குமார் அப்படிங்கிற ஒரு படத்தில் கதாநாயகனுடைய நண்பனாக எம்ஜிஆர் நடிக்கிறார். அதில் தான் கொஞ்சம் கொஞ்சம் அவருக்கு வந்து பேர் கிடைக்குது. இதுக்கே 5 வருஷம் ஆயிடுது. ஆனால் இந்த படத்தில், அதே அசோக்குமார் படத்தில் புத்தராக நடித்து ஒரு நடிகர் வந்து அறிமுகமாகிறாரு. முதல் படத்திலேயே மிகப்பெரிய புகழடைகிறார். அப்படி வந்த ஒரு நடிகர் தான் மரியாதைக்குரிய நடிகர் ranjan. அதாவது சினிமாவில் வந்து ஒரு கதாநாயகனுக்கு என்னென்ன கலைகள் எல்லாம் தெரியணுமோ எல்லாத்தையும் முறை பிரகாரம் கற்றுக்கொண்ட ஒரு நடிகர் தான் மரியாதைக்குரிய ranjan அவர்கள். அதாவது பரதநாட்டியம் முறைப்படி கற்றவர், அது மாதிரி பல்வேறு விதமான நடனங்கள் தெரியும். அதே மாதிரி பாட்டு பாடுறாங்க இல்லையா, அந்த முறையான சங்கீத பயிற்சியை வந்து எடுத்துக்கொண்டவர் வந்து ranjan. சிவதாண்டவம் இந்த மாதிரி பல நடனங்கள் வந்து ஆடுவார். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அந்த வாள் வீச்சு கத்தி சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ranjan தான் வந்து இந்தியாவிலேயே எம்ஜிஆருக்கு முன்னால் ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நடிகர். MK Radha, MN Nambiar, PS Veerappa போன்றவர்களும் வந்து அந்த வாள் வீச்சு கத்தி சண்டையில் வந்து திறமையானவர்கள்னாலும் ரஞ்சனுடைய வேகத்துக்கு வந்து யாராலையுமே வந்து ஈடு கொடுக்க முடியாது. இப்படி முதல் படத்தில் வந்து புத்தரா நடிக்கிறார் இல்லையா, ரொம்ப பிடிச்சிருந்தோன்னே ரிஷேஸ் ரிங்கர் அப்படிங்கிற ஒரு படத்தில் இவரை கதாநாயகனாக போட்டு உடனே எடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து விடுகிறது. அதற்கடுத்து மங்கம்மா சபதம்ங்கிற ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. தமிழ் சினிமாவினுடைய ஒரு மூன்றாவது சூப்பர் ஸ்டாராக வந்தார். அதாவது தியாகராஜ பாகவதர், சின்னப்பா இவங்களுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8-10 வருஷம் வந்து, அதாவது சிவாஜி எம்ஜிஆர் வருகைக்கு முன்னால் ஒரு சூப்பர் ஸ்டாராக உலவியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நடிகர் ranjan. இப்போ 1945வது வருஷம் இந்த ranjan அவர்கள் உச்சபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சாலிவாகனன் அப்படிங்கிற ஒரு படம் ஒன்று எடுக்கிறாங்க.
இதில் விக்ரமாதித்தன் அப்படிங்கிற ஒரு வில்லன் ரோல் எம்ஜிஆருக்கு. அன்னைக்கு ஷூட்டிங்கில் வந்து என்ன மாதிரி காட்சி அப்படின்னா, கதாநாயகன் ரஞ்சனும் வில்லனாக நடிக்கிற எம்ஜிஆர் வந்து கத்தி சண்டை போடணும். இதில் கதாநாயகன்ட்ட வில்லன் வந்து கொஞ்ச நேரம் சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் தோற்று அடி வாங்கி கீழே விழணும். இப்படி தான் காட்சி. இந்த காட்சி எடுக்கிறதுக்காக படப்பிடிப்பு தொடங்குது. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த சண்டை காட்சி முடிக்க முடியாத ஒரு காட்சியாக போய்கிட்டே இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி நடிக்கலை, உண்மையிலேயே ஒருத்தரை ஒருத்தர் வந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த காட்சி எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கும், ஹீரோ ranjan, வில்லன் எம்ஜிஆர் கொஞ்ச நேரம் சண்டை போடணும். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து ranjan கிட்ட அங்கங்கே அடி வாங்கி தோத்து கீழே போய் விழுந்துடணும். ஆனால் எம்ஜிஆருக்கு வந்து மனசில் ஒரு எண்ணம் வந்து உருவாகுது, நீங்கள் மட்டும்தான் கத்தி சண்டையில் பெரிய ஆள் கிடையாது, நானும் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் வந்து தோத்து கீழே விழ மாட்டேங்கிறாரு. தொடர்ந்து உண்மையிலேயே வந்து ரஞ்சனோட வந்து கத்தி சண்டை வந்து போட ஆரம்பிச்சாரு. ranjan நடுவில் நடுவில் பார்க்குறாரு, என்ன அதிகமாக அடி வாங்கி கீழே விழ வேண்டிய இடத்துல வந்து விழவே மாட்டேங்கிற ராமச்சந்திரன், தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் எப்படி முடிக்கிறது அப்படின்னு சொல்லி 2-3 தடவை வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த காட்சியை வந்து முதல்ல இருந்து மறுபடியும் மறுபடியும் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த காட்சி உண்மையிலே சண்டை போடுறதுனால தத்ரூபம் வர்றதுனால இவங்க யாரும் இதை தடுக்கலை. இவங்க என்ன நடக்குதோ அதை வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் ரஞ்சனுக்கு வந்து எம்ஜிஆர் மேலே வந்து ஒரு ஈகோ வருது. அதற்கு காரணம் என்னன்னா, அது வரைக்கும் ரஞ்சனுக்கு இணையாக வாள் சுழற்றுவதற்கு வந்து ஆளே கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் வந்து கிட்டத்தட்ட ரஞ்சனுக்கு இணையாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி கூட தாண்டி வாழ்வீச்சில் திறமையானவர்னு பேர் வாங்கிடுவாரோ அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து ஒரு பயம் வருது. ரெண்டாவது, காட்சி பிரகாரம் ranjan தானே ஹீரோ, ஹீரோட்ட வந்து அடி வாங்கி இவர் கீழே விழணும். ஆனால் இவர் விழாமல் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவருடைய அந்த வாழ்வீச்சு திறமையை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக இந்த சண்டையை தொடர்ந்து நீட்டிக்கிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சு எம்ஜிஆர் மேலே வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஈகோ வருது. நம்ம வந்து ஒரு கதாநாயகன், இவர் வந்து சாதாரணமான வில்லன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டண்ட் நடிகர், நம்ம கிட்ட தோக்குறதுல இவருக்கு என்ன அப்படி கௌரவ குறைச்சல் அப்படின்னு ஒரு ஈகோ வருது. மூணாவது, எம்ஜிஆருடைய அந்த வசீகரமான தோற்றம், அந்த அழகு, கூடுதலாக அவருக்கு இருக்கக்கூடிய திறமைகள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு இணையான ஒரு கதாநாயகனாக வந்துருவாரா அப்படின்னு இன்னொரு பயமும் வந்துருது. இதெல்லாம் சேர்ந்து ரஞ்சனுக்கு எம்ஜிஆர் மேலே ஒரு பெரிய ஈகோ வந்துருது. இப்போ ranjan என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், இயக்குனரை கூப்பிட்டு நான் வந்து இப்போ வந்து ராமச்சந்திரனை வந்து அடிப்பேன், அவர் தோற்று போய் கீழே விழுந்துருவாருன்னு சொல்லி அந்த காட்சிகளை எடுக்க சொல்கிறாரு. இப்போ ranjan அடித்தோன்னா எம்ஜிஆர் கீழே வந்து அடி வாங்கிட்டு விழுகிறாரு. ஆனால் இந்த காட்சி திருப்தியாக வரலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் இந்த காட்சிகளை ranjan எடுக்க சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் வந்து மறுபடியும் நடிக்க வர போகும்போது தாக்குற மாதிரி நடிக்காம உண்மையிலேயே எம்ஜிஆரை வந்து தாக்க ஆரம்பிக்கிறார் ranjan. அதே மாதிரி வாழ்வீச்சிலையும் அவரை வந்து காயப்படுத்துறதுக்கு முயற்சிக்கிறார். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் எம்ஜிஆருக்கு தெரியுது, என்னமோ வந்து இந்த ஹீரோவுக்கு வந்து நம்மளை வந்து பிடிக்கல, நம்மளை வந்து அடிக்கிற மாதிரி நடிக்க மாட்டேங்கிறார், உண்மையிலே நம்மளை வந்து அடிக்கிறாருன்னு எம்ஜிஆருக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி ஒரு பாறைக்கு பக்கத்தில் வந்து நின்று கத்தி சண்டை போடுற மாதிரி சீக்வன்ஸ் இருக்கு. இதில் வந்து ranjan என்ன பண்றாரு, இந்த பாறை மேலே படுத்துக்கிட்டு ராமச்சந்திரன் என் கூட சண்டை போடட்டும் அப்படின்னு சொல்லி சூடான பாறையில் எம்ஜிஆரை படுக்க வச்சு புரட்டி ரொம்பவே துன்புறுத்துறார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எம்ஜிஆருக்கு இது தெரிஞ்சோன்னே எம்ஜிஆரும் திரும்ப ரஞ்சனை வந்து உண்மையிலே தாக்க ஆரம்பிச்சோன்னே ரஞ்சனால தாக்கு பிடிக்க முடியலை, நிலை குலைந்து போகிறார். உடனே போயிட்டு நேராக இயக்குநர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. என்ன ராமச்சந்திரன் வந்து இப்படி பண்ணுறாரு, சண்டையில் தோற்று கீழே விழவும் மாட்டேங்கிறாரு, தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு, போதா குறைக்கு பாருங்க அது ஷூட்டிங் தான் இது, என்ன உண்மையிலே அடித்து காயப்படுத்த பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி இவர் முந்திக்கிட்டு போய் சொல்கிறார். ஆனால் எம்ஜிஆர் வந்து அவருடைய தரப்பை சொல்றார், நான் அவரை அடிக்கணும்னு நினைக்கல, அவர் தான் என்னை வந்து உண்மையிலே அடிக்கிறாரு அப்படின்னு இருக்காரு. ஆனால் அன்னைக்கு வந்து ranjan சூப்பர் ஸ்டாராக இருந்ததுனால அந்த இயக்குனர் BN Rao வந்து அவருக்கு ஆதரவாக பேசுகிறார். எம்ஜிஆரை கூட்டிகிட்டு போய் சொல்கிறார், இங்கே பாருங்க படத்தில் அவர் தான் ஹீரோ, அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நீங்கள் கேட்கணும், அவர் அடி வாங்க சொன்னால் நீங்கள் வாங்கிட்டு தான் ஆகணும், அதுக்காக அவரை நீங்கள் போய் திருப்பி அடிக்கலாமா, அடிக்கக்கூடாது. இப்போ காட்சியில் அவர் அடிப்பார், நீங்கள் அடி வாங்கிட்டு கீழே விழுந்து நீங்கள் தோற்று போகிறீங்க, இதுதான் காட்சி, இது மாதிரி நீங்கள் நடிக்க முடிஞ்சால் நடிங்க, இல்லைன்னா நீங்கள் போயிருங்க, நான் வேறு யாராவது வச்சு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே என்னடா அது நமக்கு உண்மையான திறமை இருந்தும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணவு இடைவேளையில் போய் எம்ஜிஆர் வந்து ஒரு இடத்துல சோர்ந்து போய் உட்கார்ந்துடுறாரு. அந்த ஸ்டெண்ட் யூனிட்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெண்ட் நடிகர் எம்ஜிஆரோட ரொம்ப நாளாக ரொம்ப நட்போட பழகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பராக இருந்தார். இப்போ எம்ஜிஆர் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னா என்னன்னு கேட்கலான்னு பக்கத்தில் உட்காந்து காரணம் கேட்கும்போது எம்ஜிஆர் வருத்தப்பட்டுக்கிட்டே சொல்றாரு, ஹீரோ ranjanுக்கு வந்து என்னை ஏதோ ஒரு காரணத்தினால பிடிக்கல, ஷூட்டிங்னு பார்க்காம உண்மையிலே வந்து அவர் வந்து அடிக்கிறாரு, கேட்டால் நான் தான் அவரை வந்து பதிலுக்கு அடித்தேன் அப்படின்னு சொல்லி இயக்குனர்கிட்ட வந்து புகார் பண்ணிட்டாரு. இப்போ நான் சொல்கிற மாதிரி நடிக்கிறதுனா நடி, இல்லைன்னா படத்தை விட்டே போன்னு சொல்லி சொல்கிறாங்க, நமக்கு திறமை இருந்தும் அதை நம்மளால் காட்ட முடியல என்ன அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் வந்து வருத்தப்பட்டு இந்த ஸ்டண்ட் நடிகர்கிட்ட வந்து சொல்கிறார். உடனே அவர் அதற்கு வந்து பதில் சொல்கிறாரு, ராமச்சந்திரா நீ கவலைப்படாத, உனக்கு மிகப்பெரிய அளவுக்கு திறமை இருக்குது, என்னைக்கு வந்து உன்னை வந்து மட்டப்படுத்தணும், உன்னை வளர விடாமல் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த கதாநாயகன் நினைச்சாரோ அன்னைக்கே உன்னுடைய திறமையை பார்த்து அவர் பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. இப்போ போய் நீ கோமா ஏதாவது ஒன்று பண்ண அப்படின்னா நீ கதாநாயகனே வந்து அடிக்க போன அப்படின்னு சொல்லி உன் பேரில் வந்து ஒரு முத்திரை குத்தி உன்னை சினிமா துறையை விட்டே இல்லாமல் பண்ணிடுவாங்க. அதனால காரியம் தான் நமக்கு பெருசே ஒழிய வீரியம் பெருசு இல்லை. அதனால் அந்த இயக்குனர் எப்படி சொல்கிறாரோ அதே மாதிரி போய் நீ இப்போ வந்து நல்லபடியாக நடித்து கொடுத்துரு. கதாநாயகன்ட்ட அடி வாங்கணுமா, அடி வாங்கி கீழே விழுந்து தோற்று போகிற மாதிரி நடி, அதுதான் இப்போதைக்கு நம்மளுடைய தலையெழுத்து. இதை நீ செஞ்சிட்டீன்னா கண்டிப்பாக இந்த படம் வெளியே வரும்போது உன்னுடைய நடிப்பும் உன்னுடைய வாழ்வீச்சுக்கும் ஒரு பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து எம்ஜிஆரை சமாதானப்படுத்துறாரு. அதே மாதிரி போய் கதாநாயகன்ட்டு இவர் பேசுகிறாரு, இயக்குனர்கிட்டையும் பேசி இனிமேல் ராமச்சந்திரன் கரெக்டாக ஒத்துழைப்பு கொடுப்பாரு அப்படின்னு உடனே மறுபடியும் ranjan வராரு. எம்ஜிஆர் அடிக்கிற மாதிரியான காட்சிகள் மறுபடியும் எடுக்கப்படுகிறது. இந்த தடவை எம்ஜிஆர் வந்து தோக்குறதுக்கு வந்து தயங்கலை, அடி வாங்கி கீழே விழுந்து தோத்துறாரு. இப்போ இந்த படமானது வெளியாகிறது, சாலிவாகனன் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. இந்த படத்தை பற்றி பத்திரிகைகள் வந்து நிறைய விமர்சனங்கள் எழுதுறாங்க. அதில் வந்து இயக்கம் வந்து நல்லா இருக்குது, தயாரிப்பு நல்லா இருக்குது, இந்த டெக்னிக்கல் டீம் படம் எடுத்த குழு ரொம்ப அழகாக செயல்பட்டுருக்காங்க, கதாநாயகிகள்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க, எல்லாத்த பற்றியும் எழுதிட்டு கதாநாயகன் ranjanஐ பற்றி எழுதும்போது இவருக்கு வந்து கொஞ்சம் நடிப்பு திறமை பத்த மாட்டேங்குது, ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் அதாவது முகபாவனைகள் வந்து இவர் சரியாக வந்து காட்ட மாட்டேங்கிறாரு, முகத்தை வந்து ஏதோ ஒரு மாதிரி வைக்கிறாரு, கேமராவே பார்க்க மாட்டேங்கிறாரு, அப்படி இப்படின்னு இவரை பற்றி குறைகளாக கொஞ்சம் எழுதிட்டு ஒரு வரி கீழே என்ன எழுதுறாங்கன்னா, எம்ஜி ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு நடிகர் ரொம்ப நல்லா படத்தில் நடிச்சிருக்காரு, நல்லா வந்து கத்தி சண்டை போட்டிருக்காருன்னு ஒரு வரி எழுதுறாங்க. இந்த ஒரு வரி எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய புகழை ஏற்படுத்துகிறது. எம்ஜிஆரினுடைய அந்த வாழ்வீச்சு திறமை வந்து உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு புகழடையுது, நிறைய வாய்ப்புகள் வருது. உடனே எம்ஜிஆர் வேகமாக ஓடி போய் அன்னைக்கு தன்னை பக்குவமான அந்த ஒரு அட்வைஸ் பண்ணி காப்பாற்றினார். அந்த நண்பர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு, அண்ணே நீங்கள் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு நான் கோவப்பட்டிருப்பேன், என்னை வந்து சினிமா துறையை விட்டே வெளியே அனுப்பியிருப்பாங்க, நீங்கள் தான் என்னை வந்து காப்பாற்றி இன்னைக்கு இந்த பேர் கிடைச்சதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஸ்டண்ட் நடிகர் சொல்லியிருக்காராம். அதை தான் அன்னைக்கே சொன்னேன், திறமை இருக்கிற ஒருத்தன் பொறுமையாக போராடிக்கிட்டு இருந்தால் அவனுக்கான காலம் நிச்சயமாக வரும். உனக்கும் பெரிய திறமை இருக்குது, நீ ஒரு நாள் ஓஹோன்னு வருவ, கவலைப்படாத. நானும் இப்போ படங்கள்லாம் எடுக்கணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த முருகனுடைய அருள் இருந்தால் நானும் விரைவில் சின்ன சின்ன பட்ஜெட்டில் படங்கள்லாம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டண்ட் நடிகர் சொல்லியிருக்காரு. இப்போ இவர் ஒரு மிகப்பெரிய உதவி செஞ்சு காப்பாற்றிருக்கார் இல்லையா, அதற்கு கைமாறாக எம்ஜிஆர் வந்து ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு. இப்போ நீங்கள் படம் எடுக்க போகிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, அப்படி நீங்கள் படம் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் நானும் பெரிய நடிகனாயிருவேன், நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா எவ்வளோ பேர் கேட்டாலும் உங்களுக்கு தான் நான் முதல் கால் ஷீட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இந்த கதையை நம்ம அப்படியே கேட்டுக்கிட்டே வரும்போது எம்ஜிஆருக்கு இந்த மாதிரி பல உதவிகள் செய்து ஆரம்ப கட்டத்தில் அவரை காப்பாற்றிய அந்த ஸ்டண்ட் நடிகர் யார் அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வரும் இல்லையா. அவர் தான் பின்னாளில் தேவர் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற பேரில் பல வெற்றி படங்களை எடுத்து தமிழ் சினிமாவினுடைய ஒரு மிகச்சிறந்த முதலாளியாக இருந்த சாண்டோ MMA Chinnappa தேவர் அவர்கள். ஆனால் அவருக்கு கொடுத்த வாய்ப்பை எம்ஜிஆர் வந்து நிறைவேற்றாமல் இல்லை. தேவர் ஃபிலிம் சார்பாக MMA Chinnappa தேவர் அவர்கள் எடுத்த முதல் படம் தாய்க்கு பின் தாரம். அதில் எம்ஜிஆர் சொன்ன மாதிரியே கதாநாயகனாக நடித்து கொடுத்தாரு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து அதன் மூலமாக தேவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைச்சிது. தேவர் எம்ஜிஆர் நட்பு, அதை பற்றியும் நீங்கள் வந்து பல விஷயங்கள் வந்து பேசலாம். வாழ்நாளினுடைய இறுதி வரைக்கும் எம்ஜிஆரும் தேவரும் மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த செய்தி. ஆனால் எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த குறிப்பிட்ட சம்பவத்தை நம்ம யோசித்து பார்க்கும்போது எம்ஜிஆரை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடிகர் ranjan அவர் வளர விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சார் இல்லையா. அவர் அப்படி பண்ணார் அப்படிங்கிறதுக்காக அவர் மோசமானவர், கெட்டவர் அப்படிங்கிற மாதிரிலாம் புரிஞ்சுக்க கூடாது. ரஞ்சனும் ரொம்ப நல்லவர் தான். ஆனால் அன்னைக்கு தேதிக்கு அவர் வந்து ஒரு பெரிய கதாநாயகனாக இருந்தார். ஒரு சாதாரண நடிகர் மேலே அவருக்கு வந்து ஒரு ஈகோ இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு இயல்பு. ஆனால் அவர் அந்த மாதிரி நினைச்சார் இல்லையா. ஆனால் அந்த ranjan எங்கே போனார் அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாரு சினிமா துறையில். அவரால் வந்து தொடர்ந்து வந்து முன்னேற முடியல. ஆனால் ranjan கிட்ட ஷூட்டிங் ஸ்பாட்டில் அடி வாங்கி வருத்தத்தில் அலைந்த எம்ஜிஆர் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி சினிமா துறையிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆற்றலாக வர முடிந்தது. அதனால் உங்களுக்கு வந்து திறமை இருக்குது, அதை நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கும் தயாராக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பொறுமையோடு போராடி கொண்டிருந்தால் உங்களுக்கான வெற்றி ஒரு நாளில் கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவம் ஒரு நல்ல உதாரணம். இப்படி எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் அறியப்படாத பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நிறைந்திருக்கிறது. அது எல்லாத்தையும் ஒன்றொன்னா அறிவோம் எம்ஜிஆரை அப்படிங்கிற அந்த சீரியஸ் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.